உன் செருப்ப கேக்கிறியா, ஏன் செருப்ப கேக்கிறியா? ஏதோ ஒண்ணு புடை! இங்கு காணமடி! அவசர்த்துக்கு கடைக்காது, தொடப்பே எங்கே? வேண்ணே, செருப்ப கேக்கிறாங்க பார், எட்டினு போய் குடு! Okay, என்னமா இது இவ்வளவு பெரிய பூரா எங்க இருந்து வந்துச்சு காலையில பாத்ரூம்ல சுத்திட்டு இருந்துச்சு இப்பதான் அதான் செத்து போச்சு ஏன் இப்படி போட்டு அடிக்கிற தம்பி இந்த சனியின வெளியில தூக்கி போட்டுருக்கேன் ஐயோ சட்னி ஆக்கி விட்டா

இது நான் எப்போ விட்டேன் படிச்சு மட்டும் நம்ம என்ன தங்க பண்ண போறோம் எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க அப்புறம் எங்க பாட்டி சொன்ன தான் தெரியும் மொறன்னு அப்படியே ஆடிட்டேங்க நானு இப்போ எதுக்கு வந்தீங்க எல்லாம் நல்ல விஷயமா தாங்க பாட்டி செத்து போச்சுங்களே அதுக்கு நாளே கருமாதி அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன் ஏன்னா தாவுக்கு வரனாலும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும் சரி வாப்பா கண்ணு அணிக்கே மவன் தானே சாவுக்கு தான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க தர்மத்துக்காவது போய் வேற யாரும் இல்ல எனக்கு தங்கச்சி வரதான் துணியை வர நீ துணியை மாத்தாட்டினா தங்கச்சி அக்கா இருக்குது அந்த வாங்க தம்பி ஏன் உள்ள வாங்க நல்ல வேளை நீங்களாவது வாங்க தம்பி என்ன தம்பி

கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு தங்கச்சி அப்போ வந்தது அப்ப என்ன உனக்கு ஒன்னு ஒன்ற வயசு இருக்குமா சொல்லி அனுப்பலான் தான் நினைச்சேன் அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே போயிட்டானா அதான் நானே சொல்லிட்டு போலான்னு வந்தேன் நீ எதுகிட்டங்க வந்துக்கற கருமாதிக்கு சொல்றதுக்கு வந்துக்கற அப்ப நான் எதுக்கு வந்துக்கறேன்

வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை பொருத்தருக்கு ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படிங்க வராம இருக்க முடியும் ஊர்ல எல்லாரும் சவுகிக்கிறந்தானே எல்லா சவுகம் நல்லது சரி ஏம்மா ஏன் நம்ம ஊட்லதான் பாத்ரூம் நல்ல வசதியாவும் பாதுகாப்பாவும் இருக்கு அங்க போய் குளிக்கணும்னா கூட குளிக்கலாம் இல்ல பாத்ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்கேன் பாத்ரூம்க்கு தோபால அடிச்சுட்டு இருக்க இப்ப என்னடா அதுக்கு முக்கியம் மறுபடியும் யாரும் பாத்துருக்க கூடாது கருமாதிக்குதான் நிறைய கூட்டம் வந்துருக்கு இதே கூட்டம் சாவுக்கு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் கர்மாட்டில்தான வட பாயசம் போடுறானுங்க இருபது ரூபா கொடுத்தா பதினெட்டு ரூபாங்களா வச்சிருந்தா மறந்துட்டேங்க மறந்துட்டியா நீ மறந்தா நான் மறந்துடுவேண்ணா இந்தாங்க தம்பி ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ப்பா ஓ அறிவு இருக்கா உனக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா காசு ஆத்துல போடுவாங்க பழமொழி சொல்ல வந்துட்டா பழமொழி எல்லா தலை கட்டியாச்சா எல்லாம் கட்டியாச்சு ஏனேனா யாரு இந்த மொட்டை ரொம்ப துள்ளுதே அதான்டா இன்னைக்கு சாவுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு திருவாணியை கூட நீ திருட்டிய அந்த பொண்ணோட அப்ப

நான் உனக்கு கடன் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்

பருபா கண்டிப்பா நான் வந்து திறந்து வைக்கிறேன் பழமொழி எல்லாம் சொல்லிட்டு இருக்க வேற நல்லா இருக்குது மச நிக்காதீங்க வேணே விலை கேத்த நீங்க ஏதுங்க சொல்லி வைக்கிறதா இப்ப முக்கியமான விஷயமா போச்சா என் குடும்ப வாழ்க்கையை பத்தி நீ யோசிக்க மாட்டியே அதே உண்டா அவன் மைசூர் மாணிக்கம் பிள்ளைக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்றவன் என்ன பார்த்த உடனே பதற போறோம் இந்த வாழ்த்தோப்பெல்லாம் கூட எங்க மாமனார் தான் அப்படியா டை மல்ல மாஸ்டரு ஒரு கொலை வாழைய வெட்டு அவன் பழத்தை அவனுக்கே குடுக்கலாம் யோ நீ எதுவும் வாங்கி வைக்கிறத ஒண்ணும் இல்லைங்க அதான் என்ன பொண்ணு கேக்க வந்துருக்க வாங்க உள்ள போய் பேசலாம் யார் அவன் வேணும் வெளியே போயிருக்காருங்க யார கேட்டுறாங்க கடை போட்டீங்க கவர்ன்மெண்ட்ல இருந்து நோட்டீஸ் கொடுத்தாச்சு அப்பெல்லாம் பேசாம இப்ப கத்துற

வேட்டு பாறை போயிட்டு ஒரு பதினோரு மணிக்கு வந்து பாருங்க யோ பரிசல் ஐடியா ஏண்டா காலையில இருந்து மொத்தம் எத்தனை வேட்டு போட்டுருக்க மத்தியான சாப்பாடு இங்கதான் செவிட்டு முண்டா மொத்தம் எத்தனை வேட்டுன்னு கேக்குறேன் என்ன பண்றது வேட்டு போட்டு போட்டு காதெல்லாம் போச்சு நாலஞ்சு போட்டிருப்பேன் போற வரைக்கும் போவோம் வணக்கங்க என்ன விஷயம் உங்க கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்

திடீர்னு சொல்லாமக்கல்லாமல் அடிச்சிட்டாங்க அது ஏன் தப்பு இல்லைங்களா நீ பாவம் நீ என்ன தப்பு பண்ண ஆசைப்பட்டு கடையை வச்ச அவனுக்கு வந்து அதுக்காக நான் தப்பு கூடாது பாரு அதான் கல்யாணத்தை நிறுத்திட்ட பத்திரிகை எல்லாம் அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டேங்க இப்படி திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னா ஊர்ல எல்லாரும் என்ன கேவலமா பேசுவாங்க என்ன பண்றது எனக்கும் கஷ்டமா தான் இருக்குது பையன் மூஞ்சியை பார்த்தா பொண்ணு தரேன்னு சொன்னேன் பாரு திக்க முட்டி மாதிரி நிக்கிறான்